வா, என்ன காத்தடிக்கிட்டு போய்.
குட்டீஸ், இப்போ நம்ம எப்படி இதை ஹார்வெஸ்ட் பண்ணணும் மனுஷன்னா, சரியா நல்லா பாத்துக்கோங்க. இதை கொஞ்சம் பிடிங்க. ரைட், இதை எப்படி ஹார்வெஸ்ட் பண்ணணும் மனுஷன்னா, இந்த இன்னைக்கு தானே இந்த தண்டுல பிடிச்சி மேல மெதுவா தூக்கி எடுக்கணும். ஏன் அப்படி செய்யணும் மனுஷன்னா, இதுல ஏற்கனவே பாருங்க என்ன பூ பூ நிக்குது, சின்ன சின்ன காய்கள் நிக்குது. அப்ப இதுகளை கவனமா பாதுகாக்கிறதுக்காக அதுக்காக தான் இந்த ஹார்வெஸ்ட் பண்றதுக்கு நாங்க இந்த ஹார்வெஸ்ட் பண்றதுக்கு வேற ஆட்கள் பிடிச்சி ஒரு எட்டு பத்து பேரை வச்சு இதை வேலையை செய்யறது. இந்த இதுல ஹார்வெஸ்ட் பண்ணணும்னு சொன்னா ஒரு லேபர்ஸ் லேடிஸ் வந்து பக்குவமா ஆய்வாங்க. இந்த தானே இப்ப நம்ம காயை கண்டுட்டோம் சொன்னா இப்படி மேலே மேலே உயர்த்தினா சாதாரணமா கந்துகளை கொப்புகள் உடைக்காம வரும். இப்படி தூக்கினா சரி, இப்படி இப்படி தூக்கணும். உடைச்சிட்டே இல்லை தாங்க கந்து உடைக்கலே. ரைட், என்ன இப்படி மெதுவா தூக்கினா
இது எத்தனை ஏக்கருக்குள்ளது நடக்கு?
மாமா மாமா
இது மச்சான் கால் ஏக்கர். ஓ தாங்காது, மூடை கட்டி தாங்குது. நினைக்கிறேன் மகளார் உடைச்சிக்கிறாங்க.
இதை காட்டுங்க. இப்படி உடைக்கப்படாத
இதுல ஏற்கனவே பாத்தீங்கன்னா நிறைய பூவெல்லாம் நிக்குதுங்க. சின்ன பிஞ்சு காயெல்லாம் சேர்த்து ஒரு அழகான ஒரு கந்தை பிச்சு எடுத்துக்கிறாங்க. Thank you.
எத்தனை ஏக்கர் இது?
இது மச்சான் கால் ஏக்கர்.
ஆ
கால் ஏக்கரை விட குறைஞ்ச இடத்துல தான் மூவாயிரம் கண்டு வச்சுக்கிறேன்.
ம் ம் ம்
அப்ப இந்த வீடியோ வந்தோன்னு நிறைய பேருக்கு சந்தேகமா அந்த நான் சொன்ன அமௌண்ட் வந்திருக்கான்னு சொல்லி. அது என்னன்னு சொன்னா, வளமையா
மூவாயிரம் மூவாயிரம் இது இருக்குதுக்குள்ள.
அரை ஏக்கர்ல பதிமூவாயிரத்தி அஞ்சூறு கண்டு செய்யலாம். இதுதானே உங்களுக்கு இருக்கிற சந்தேகம். பதிமூவாயிரத்தி அஞ்சூறு கண்டுல நாலு கிலோ படி எட்டு மாதத்துக்கு ஹார்வெஸ்ட் வந்தா நான் சொன்ன அமௌண்ட் வந்துடும். இப்ப இது நிறைய பேர் கேட்கிறது பதிமூவாயிரத்தி அஞ்சூறு அரை ஏக்கர்ல செய்யலாமான்றது. செய்யலாம், சாத்தியம். அதான் இந்த அக்ரிகல்ச்சர் செக்டர் மாடர்னைசேஷன் ப்ராஜெக்ட்ல அந்த சக்சஸ்ஃபுல்லான ஒரு ப்ராஜெக்ட். அதாவது அரை ஏக்கர் நிலத்துல பதிமூவாயிரம் கொச்சி கண்டு ஒன்னோட ஒன்று படுற மாதிரி சடையா இப்படி இந்த பாத்தி செட்டப்ல வைக்கலாம். அப்படி வைக்கிற வைக்கிறதால ஒரு பிரச்சனையும் இல்லை.
அப்படி இந்த கிட்ட கிட்ட வாரத்தால
ஏன்னா லைட் இன்டென்சிட்டி அவங்களுக்கு கிடைக்குது. ட்ரிப் இரிகேஷன்ல பசலை எல்லாம் நேரடியாக திட்டத்துல போறதால
மாமா
ஓ எல்லாமே ஆர்கானிக் தான். அவ பசலை எல்லாமே இல்ல டிரெக்டா கிடைக்கிறதால பிரச்சனை இல்லை.
மாமா அண்டியும் பிச்சு போட்டாப்புல.
டைமுக்கு ஹார்வெஸ்ட் பண்ணாட்டி ஈல்ட தராது. ஏன்னு சொன்னா அதுக்கு இன்ஃபர்மேஷன் ஒன்று போயிடும். அடுத்த ஜெனரேஷனுக்குரிய சீட்ஸை ஸ்ட்ராங் பண்ணி போட்டு பண்ணணும்னு சொல்லி அப்போ அந்த என்னது ஆஹ் கண்டுக்கு மெசேஜ் போனோம்னா அது பூத்தலை காய்த்தலை தூண்டாது. ஆகவே என்ன சொன்னா நமக்கு தேவையா தேவையில்லையோ எட்டு நாள்ல ஒன்பது நாள்ல வந்து ஃபுல்லா ஹார்வெஸ்ட் பண்ணியே ஆகணும்.
ஆயம் எட்டொன்பது நாள் போமா?
ஒவ்வொரு எட்டு ஒன்பது நாளைக்கு ஒருக்கா அப்ப நம்ம ஆஞ்சிட்டு ஆஞ்சிட்டு பிஞ்சையும் பூவையும் விட்டுட்டு போறோம்.
ஓ
அப்ப இந்த பிஞ்சு பெருக்கும் பூ காயா
அப்ப இப்ப இந்த ஒரு தரம் நம்ம நாட்டுறது எவ்வளவு காலத்து வரையும்?
ரெண்டு மாதத்துல இருந்து எட்டு மாதம் வரைக்கும் ஹார்வெஸ்ட் எடுக்கலாம். ரெண்டாம் மாதத்துல இருந்து எட்டாம் மாதம் வரைக்கும் ஹார்வெஸ்ட் எடுக்கலாம்.
நீங்க என்ன இது?
ஆ, இது ஆர்கானிக் செய்யறவங்க மச்சான்.
ஆ, இதை கொஞ்சம் பாருங்க. ஆ, சரிங்க.
ஆர்கானிக் செய்யறோம், ஆர்கானிக்க படிப்பிக்கிறோம்னு சொல்றவங்க நிறைய பேர் மித்த மிஸ்டேக். ஆர்கானிக் என்றது என்னது, ஒரு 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 சக்சஸ்ஃபுல் லெகசியை வெளியாகிறதுக்கு மெயினான காரணம் இந்த ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸை விலை கூட விற்றதும், அடுத்தது என்னன்னு சொன்னா நிச் மார்க்கெட், அதாவது கூடின விலைக்கு விற்றதும், இது சம்பந்தமான ஒரு பெரிய ஆர்கானிக்கை பெரிய அளவில் செஞ்சு காட்டி இதை மார்க்கெட்டுக்கு ப்ராடக்ட்டை போடாதுன்னு அந்த மிஸ்டேக்கை நாங்கள் செய்யலை. நாங்கள் அந்த இந்த ப்ராடக்டை கிளிநொச்சி மார்க்கெட்டுக்கு கெமிக்கல் ஃபார்மிங் செய்கிறவங்களுக்கு ஈக்குவலாக அதே விலையில கொடுக்குறோம். அப்படி செஞ்சால் தானே இந்த ஆர்கானிக் ஃபார்மிங் அந்த லெகசி வெற்றி அடையும். ம்
இதில் மூவாயிரம் கன்று இல்லைக்கு கிட்டத்தட்ட நிற்குது.
ஓ ரெண்டாயிரத்தி எண்ணூறு கண்டு நிற்குது. இங்கே பாருங்க, இந்த இந்த கண்டு வெயிட்டால தானே சாஞ்சு நிற்குது. இந்த கண் காய்களில் வெயிட்டால தான்.
குட்டி உங்களுக்கு ஏன் இந்த கொச்சிக்கா?
இப்போ வேற
ஆ, நீங்களா இந்த எல்லாம் வெரி குட்.
ரெட்ட வேற ஆகி கொடுத்துருக்கேன்.